தி அட்வர்டைசர்ஸ் கிளப் கோயமுத்தூர் சார்பாக நடைபெற்ற ஓணம் பூக் கோலப் போட்டியில் சிறந்த கோலம் தேர்வு செய்யப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டது. தி அட்வர்டைசர்ஸ் கிளப்ஸ் கோயமுத்தூர் சார்பாக தொடர்ந்து கலைத்திறன்களை ஊக்குவிக்கும் விதமாக பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் திருவோணத்தை முன்னிட்டு ஓணம் பூக்கோலம் போட்டோ கான்டெஸ்ட் போட்டி ஓணம் பண்டிகையை முன்னிட்டு நடைபெற்றது. இதில் சுமார் அறுபதிற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்கள் வீடுகளில் இட்ட பூக்கோலங்களை போட்டோ எடுத்து அனுப்பினர். இதில் பதினெட்டு கோலங்கள் தேர்வு செய்யப்பட்டு அதிலிருந்து சிறந்த மூன்று கோலங்கள் தேர்வு செய்யப்பட்டது. இந்நிலையில் இந்த போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசுகள் வழங்கும் விழா கோவை இந்திய வர்த்தக சபை அரங்கில் நடைபெற்றது. தி அட்வர்டைசர்ஸ் கிளப்ஸ் கோயமுத்தூர் தலைவர் சிவக்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக ஸ்டே பிரெஷ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் ஸ்ரீராம் மாதவன், பேங்க் ஆஃப் மகாராஷ்டிரா வங்கியின் துணை மண்டல மேலாளர் ராஜு ஆகியோர் கலந்து கொண்டு சிறந்த பூக்கோலமிட்ட பெண்களுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவித்தனர். இதில் மூன்றாவது பரிசாக இரண்டு பேருக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. தி அட்வர்டைசர்ஸ் கிளப் கோயமுத்தூர் செயற்குழு உறுப்பினர்கள் ராஜேஷ் நாயர், வினோத் ஆகியோர் ஒருங்கிணைத்த இந்நிகழ்ச்சியில் செயலாளர் பாலகிருஷ்ணன், பொருளாளர் ஜெயக்குமார், இணை செயலாளர் டேவிட் அப்பாதுரை உட்பட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
நான் சிவகுமார், அட்வர்டைசிங் கிளப் கோயம்புத்தூர் பிரசிடெண்ட்டு. இந்த வருஷம் அட்வர்டைசிங் கிளப்லேருந்து திருவோணம் கான்டெஸ்ட், ஃபோட்டோ கான்டெஸ்ட்டுன்னு ஒன்று கண்டக்ட் பண்ணோம். அதில் வந்து என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா வந்து கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற யாரெல்லாம் வந்து இந்த பூக்கோலம் போடுறாங்களோ அவங்க வந்து அதை ஃபோட்டோ எடுத்து அட்வர்டைசிங் கிளப்புக்கு வந்து அனுப்பிச்சோம்னா அதை வந்து ஒரு ஜூரி வச்சு அதுலேருந்து செலக்ட் பண்ணி நாங்கள் வந்து இன்றைக்கி ஒன் டூ த்ரீ வின்னர்ஸ் கொடுத்தோம். Very quite good response. The idea of doing this event அப்படின்னு பார்த்தோம்னா, because we wanted to encourage the arts, culture and எந்த ஒரு சிட்டியில் வந்து இந்த மாதிரியான ஒரு art related, culture related activities எது நடக்கிறதோ அந்த சிட்டி will always ப்ராஸ்பருங்கிற ஒரு நம்பிக்கையோட அண்ட் மோர் மோட்டிவேட்டிங் the people. அட்வர்டைசிங்னாலே motivation and I think no perception தானே, கன்சியூமர் பர்செப்ஷன் தானே. அதை பேஸ் பண்ணி we have conducted this photo contest and we had a very quiet response, very very good responses we have with the proper.